வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் முப்பத்தி ஒன்று. மக்கள் கூட்டாட்சியின் நுகர்வோம் பகிர்வோம் திட்டத்தின் கீழ் உணவு வகைகள் சார்ந்த பொருட்கள் கொள்முதல் செய்வது. உணவு வகைகள் சார்ந்த பொருட்கள் ஒரு நாட்டின் எந்த பகுதியில் அதிகமாக உற்பத்தி ஆகிறதோ, தரமாக உள்ளதோ, எங்கு விலை குறைவாக உள்ளதோ அங்கே கொள்முதல் செய்ய வேண்டும். கோதுமையை எடுத்துக்கொண்டால் வெளிநாட்டில் கொள்முதல் செய்வது இன்னும் லாபகரமாகவும் தரமாகவும் இருக்கும். நிலக்கடலை எடுத்துக்கொண்டால் குஜராத்தில் மிக மலிவு விலையில் கிடைக்கும். கொள்முதல் விலை, போக்குவரத்து செலவினம் கணக்கிட்டாலும் மொத்த கொள்முதல் எனில் தமிழ்நாட்டு விலையை விட லாபமாக இருக்கும். பொருட்கள் கொள்முதல் செய்யும் போது இவற்றை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொருட்கள் கொள்முதல் செய்வதற்கான தனி ஆட்கள் நியமனம் செய்து கொள்ள வேண்டும். கொள்முதல் செய்யும் பணியாள் இந்தி, ஆங்கிலம் என பல மொழி தெரிந்து நன்கு அறிந்தவராக இருக்க வேண்டும். கொள்முதலின் போது ஏமாறுதலுக்கு ஆளாகக்கூடாது. உணவு வகை சார்ந்த பொருட்களில் உற்பத்தி பொருட்கள் கோதுமை, பச்சையரிசி, மஞ்சள், மல்லி, வத்தல், மிளகு, வெந்தயம் என பல வகை பொருட்கள் பொடி செய்ய வேண்டியதாகும். அதற்கான அரவை ஆலை நுகர்வோம் பகிர்வோம் அமைப்பே உருவாக்கி கொள்ள வேண்டும். அதன் மூலம் அனைத்தும் பொடியாக்கி கொள்ளலாம். உணவு வகை சார்ந்த பொருட்களில் பல இன்னொரு பொருள் உற்பத்திக்கானவை ஆகும். மதிப்பு கூட்டு பொருள் உருவாக்கி கொள்ளலாம். உதாரணமாக ஊறுகாய் வகைகள் தயாரித்தல், அப்பளம் தயாரித்தல், பலகாரங்கள் என பல பொருட்கள் தயாரிக்கும் போது அதற்கான மூலப்பொருட்கள் நுகர்வோம் பகிர்வோம் திட்டத்தில் உறுப்பினர்களாக உள்ளவர்களுக்கு மட்டும் செலவினம் நீங்கலாக லாபம் இல்லாமல் அசல் விலைக்கு வழங்கப்பட்டு உற்பத்தி பொருட்களை குறைந்த விலையில் நுகர்வோம் பகிர்வோம் அமைப்பு பெற்று திட்ட உறுப்பினர்கள் பகிர்ந்து கொள்ள வழிவகை செய்யலாம். நுகர்வோம் பகிர்வோம் திட்டம் மக்கள் கூட்டாக நுகர்வதும் பகிர்வதும் ஆகும். விற்பனைக்கான பொருட்கள் அல்ல. உணவு வகை சாராத உற்பத்தி தொழில்கள் சோப்பு தயாரித்தல், லோஷன் தயாரித்தல், காலணிகள் தயாரித்தல் என ஆடைகள் தயாரிப்பது, துடப்பம் தயாரிப்பது போன்ற பல்வேறு உணவு வகை சாராத பொருட்கள் தரமாக உற்பத்தி செய்ய முடியும். அடிப்படை உற்பத்தி தொழில் செய்ய விரும்பும் நுகர்வோம் பகிர்வோம் திட்ட உறுப்பினர்களுக்கு மட்டும் அதற்கான மூலப்பொருட்கள் குறைந்த விலையில் அசல் விலைக்கு வழங்கப்பட்டு உற்பத்தி பொருட்களை நுகர்வோம் பகிர்வோம் திட்டம் வழி அசல் விலைக்கு கொள்முதல் செய்து திட்ட உறுப்பினர்களுக்கு மட்டும் பகிர்தல் வேண்டும். நுகர்வோம் பகிர்வோம் திட்டம் துவக்க நிலையில் மக்கள் பயன்படுத்தும் எல்லா பொருட்களையும் உற்பத்தி செய்ய முடியாது. உற்பத்தி செய்யாத முடியாத பொருட்களை அதன் உற்பத்தியாளர்களை நேரில் சந்தித்து குறைந்த விலையில் பெற்று திட்ட உறுப்பினர்களுக்கு அசல் விலைக்கு பகிர்ந்து கொள்ளலாம். உற்பத்தியாளர்களிடம் குறைந்த விலையில் நாம் பொருட்களை பெற நாம் பெறும் பொருட்கள் விற்பனைக்கானவை அல்ல என்பதை சுட்டிக்காட்டி அரசு வரிகள் இல்லாமல் கிடைக்க அரசுக்கு கோரிக்கை வைக்கலாம். அப்படி கிடைக்கப்பெற்றால் இன்னும் மக்களுக்கு லாபத்தில் திட்ட உறுப்பினர்கள் பயனடையும் வழியில் செய்யலாம். மக்கள் கூட்டாட்சி பாகம் முப்பத்தி ரெண்டில் நுகர்வோம் பகிர்வோம் திட்டம் செயல்படுத்துதல் அறிக்கையை பார்க்கலாம். எங்கள் வெளியீடுகள் வரிசைப்படுத்தி பார்க்க உங்கள் யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து கொண்டு தொடர்ந்து பாருங்கள். அனைவரும் தொடர்ச்சியாக பார்த்து லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.